பிக் பாஸ் லைவ்ல வந்து சௌந்தர்யா வந்து ரயன் கிட்ட பேசி ஒரு முடிவு எடுக்கலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. அது என்னன்றதையும் பார்க்க முடியுது. விஜய் விஷால் வந்து சௌந்தர்யா கிட்ட என்ன விஷயம் தான் நடந்துச்சு, அவர் திரும்ப ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்கார், அதை ஒரு பக்கம் பார்க்க முடியுது. ரவீந்தர், ஸோ சார் நீங்க எப்பதான் சார் நிறுத்துவீங்க, உங்களுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ரவீந்தர் விஷால் கிட்ட புலம்புன புலம்பல்ஸ் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு பார்த்தா வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம் அப்படின்றது தான். ஃபர்ஸ்ட் ஒரு பக்கம் விஜய் விஷால் மற்றும் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல பேச்சுவார்த்தை நடக்குது. சௌந்தர்யாக்கு வந்து என்ன இன்சிடென்ட்ஸ், எந்த மீனிங்ல சொன்னான்றது தெரியல. சாரி கேட்டான், ஓகே ஓகே, பட் எதனால இப்படி நடந்துச்சு, எதனால அவனுக்கு தோணுச்சுன்ற ஒரு கிளாரிட்டி சௌந்தர்யா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை போயிட்டு வந்து விஜய் விஷால் கிட்ட கேட்கும் போது அவன் விஜய் விஷால் சொல்றான், கில்லர் காயின்ல இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது, அதுக்கு வீக்கெண்ட்ல இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணாங்க, இதெல்லாம் பண்ணாங்க, ஓகே. அப்போ ஒரு பக்கம் ஒரு விதமான கம்பேரிசன்ல வந்து ஆனந்தி வந்து ஒரு வேற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்கும்போது, அப்போ நம்ம இப்படி பண்றது தப்புன்னு சொல்றாங்களே, சௌந்தர்யா இந்த மாதிரி பண்ணுதே, சௌந்தர்யா இப்பெல்லாம் பண்றாங்களே, அது உங்களுக்கு தப்பா தெரியலையா, அது சரியா தெரியலையான்ற மாதிரி ஒரு கம்பேரிசன் பண்ணி நான் பேசிட்டேன். அதை ரெண்டு இன்சிடென்ட்ஸ்ல சொல்றாங்க. ஒண்ணு, அந்த கோர்ட்ல துணியை தூக்கி பாருங்கன்னு சொன்னதா இருக்கட்டும். ரெண்டாவது, நான் முத்து இது பண்ணி அந்த மாதிரி பண்ணது எனக்கு தப்பா தெரியுது, அது நான் லேட்டரா நான் ரியலைஸ் பண்ணிட்டேன், நீ இப்படிதான் இருக்க, எப்படி நீ இந்த மாதிரி யதார்த்தமா நீ இப்படிதான் இருக்க, பட் அதே வந்து நான் உன் கூட ஃப்ரெண்டா பழகும்போது நான் பண்ணும்போது அது எனக்கு தெரியல, ஆனா நீ பண்ணும்போது எனக்கு தப்பா தெரிஞ்சதுல, அதுதான் எனக்கு தப்பா தெரிஞ்சது, அதனாலதான் நான் தப்பை ரியலைஸ் பண்ணி சொல்லிட்டேன். பல இடங்களை நான் சாரி கேட்டிருக்கேன், பட் உனக்கு அந்த கிளாரிட்டி இல்லை, உனக்கு அந்த புரிதல் இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கு பல இடங்களை தெரிய பல பேர் வந்து சொன்னதுக்கு அப்புறம் திரும்ப அந்த சாரி கேட்கலாம், திரும்ப அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கலாம் அப்படின்றத யோசிச்சு தான் நான் பண்ணேன். ஸோ அதை யோசிச்சு தான் நான் சாரி கேட்டேன் அப்படின்றத ஓப்பனா இத்தனை பேர் முன்னாடி தான் நான் பேசினேன். பல பேர் முன்னாடி பேசியிருக்கேன்னா இந்த விஷயம் பல பேருக்கும் போய் சேரணும், பல பேருக்கும் போய் ரீச் ஆகணும் அப்படின்றதுக்காக நான் எல்லாரும் முன்னாடி பொதுவாக சாரி கேட்டேன் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா கிட்ட சொன்ன உடனே சௌந்தர்யாவும் புரிஞ்சுக்கிட்டா, ஓகேடா நீ தப்ப வேணுதுக்கிட்டும் பண்ணல, தப்ப உண்மையா ரியலைஸ் பண்ணி சாரி கேட்டல, ஓகே நான் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறேன், எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை, பிரச்சனை கிடையாது, ஃப்ரீயா விடு, எப்படி ஃப்ரீயா விடு, இது பாவம் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி அங்க பேசி முடிவாகுது. ஓகே, ரெண்டு பேரும் அது கிளியர் கட்டா பேசி முடிச்சுட்டா அந்த சொல்யூஷன் வந்துருச்சு, திரும்ப அந்த கான்வர்சேஷன் பில்ட் ஆகாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சூப்பர் விஷால், நல்ல முடிவு. ஏன்னா இது ரொம்ப நாளா நான் இதை பேசிட்டே இருந்தா அதை அட்ரஸ் பண்ணது எனக்கு கரெக்டா பட்டுச்சு. சூப்பர். ஓகே, அடுத்து என்னன்னா, ஒரு பக்கம் ரவீந்தர் உள்ள போயிட்டு உட்காந்துக்கிட்டு ஒரு பக்கம் விஜய் விஷால் கிட்ட பேசிட்டு இருக்காரு. எனக்கு மட்டும் கேம் இந்த மாதிரி ஆடணும்னு தெரிஞ்சா இறங்கி எப்படி ஆடி இருப்பேன் தெரியுமா, வேற மாதிரி ஆடி இருப்பேன். ஸோ ஆனால் இவர் வெளியே நடந்த இன்சிடென்ட்ஸ் யாரு, அருணோ வந்து வெளியே இருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் எடுத்துட்டு வந்து உள்ள வந்து பண்றதே ரொம்ப தப்பு. எப்படி வெளியே இருக்கிற சில விஷயங்கள் வெளியே அப்படி உருவாகிருச்சு, இதெல்லாம் பண்ணிட்டாங்க. அவருக்கு கோபம் இருக்கிறது வெளியே தான், கோபம் இருக்கிறது வெளியே இருக்கிற மக்கள் கிட்ட இந்த மாதிரி கோபம் இருக்கு. ஆனா அது வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்து காட்டுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு. வீட்டுக்குள்ள எப்படி இருந்து காட்டலாம், அதுவும் குறிப்பா ஜெஃப்ரின்ற ஒரு பர்சன்ஸ் இல்லாத போது அவரை பத்தி எப்படி பேசலாம், அதெல்லாம் பேசவே கூடாது, அவர் பேசியிருக்கவே கூடாது, அவர் வந்து இங்க பண்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு, இந்த மாதிரிலாம் ஏன் பண்றாருன்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்றாரு. என்னை பொறுத்தவரையும் நான் என்ன பண்ணனா விஷால், இங்க வந்து என்னோட நல்ல வைப் எடுத்துட்டு போகணும், நல்ல இதுல டிராவல் பண்ணணும், எனக்கு இதன் மூலியமா கேம்ல என்னெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும், எந்த ரீதியில எடுத்துட்டு போக முடியுன்றதான் நான் பிளான் பண்ணி இதெல்லாம் பண்ணேன். இது பண்ணணுன்றதுக்காக கேமோட டைமென்ஷனையோ கேமோட இதுவும் நான் மாறணும் அப்படின்ற மாதிரி இன்டென்ஷன்ல பண்ணல. எனக்குன்னு ஒரு சில ஆட்கள் இருந்தாங்க, அதை செலக்ட் பண்ணி நான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சௌந்தர்யாவை தான் நான் அட்டாக் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு சௌந்தர்யாவை அட்டாக் பண்றதுக்கு என்ன வேலைகள் பார்க்கணுமோ பிடிக்கும் பார்த்தேன். ரெண்டாவது உன்னை ஒரு ஆப்ஷன்ல வச்சிருந்தேன், உன்னை வச்சு என்னால் என்னெல்லாம் பண்ண முடியும், உன்னை எப்படிலாம் பிரேக் பண்ண முடியும்ன்ற ஆப்ஷன்ல நான் உன்னையும் வச்சிட்டு இருந்தேன். அதை பண்ணணும்னு நினைச்சிருந்தா நான் பண்ணியிருக்கலாம். அதை தவிர்த்து நான் வந்து எவ்வளவு கான்சியஸா இருந்தேன், எவ்வளவு இதுவா பண்ணேன் அப்படின்ற மாதிரி நான் தெள்ள தெளிவா இருந்துதான் இங்க வந்து பேசணும்னு நினைச்சேன், தெள்ள தெளிவா இருந்தா அட்ரஸ் பண்ணணும்னு நினைச்சேன்ற மாதிரி சில விஷயங்களை உட்காந்து பேசிட்டு இருக்காரு. ஒரு மேஜிக் நடக்கும்னு நினைச்சேன், அந்த அந்த வின் பண்றதுக்கான தகுதிகள் இருக்கிற ஒரு ஆள்ல உனக்கும் ஒரு மேஜிக் நடக்கும்னு நினைச்சிட்டு அந்த நடந்துட்டு இருக்கு. ஆனா எனக்கு என்ன ஒரு ஷாக்கிங் ஆயிடுச்சுன்னா, தீபக்கோட எலிமினேஷன் தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்கா இருந்தது, ஷாக்கரா இருந்தது. ஏன்னா ஒரு டாப் 7ல இருந்த நபரு எப்படா சடனா கீழே வந்துட்டே இருப்பாரு, எப்படி சடனா அந்த மாதிரி மாற்றம் நடக்குது, எனக்கு அதுதான் எனக்கு ஒரே கன்ஃபியூஷன் ஸ்டேட் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான் நான் இது மாதிரி ஆயிட்டேன் அப்படின்ற ஒரு விஷயமும் எனக்கு நடந்துச்சுன்றதையும் ஓப்பனா சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் பேசி முடியுது. இவர் என்னன்னா அவர் வந்து கீப் ஆன் ஜஸ்டிஃபிகேஷன் பண்றாருங்க. அவர் மேல ஒரு தப்பு வரக்கூடாதுன்னு ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் பெரிய பிரச்சனையா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சார் நீங்க பண்ணது பாத்துட்டாங்க சார், எதுக்கு சார் நீங்க திரும்ப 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 முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்கன்றதான் எனக்கு புரியல. இது ஒண்ணு. அடுத்து சௌந்தர்யா வந்து என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் வந்து விஷால் கிட்ட பேசிட்டு அடுத்தது பாத்தீங்கன்னா டைரக்டா ரயன் கிட்ட போய் பேசுறாங்க. ரயன் கிட்ட இந்த மாதிரி பிஆர் மேட்ரு எனக்கு வந்து நான் என்ன பண்ண போறேன்னா கேமரா கிட்ட பேச போறேன், நீ என்ன சொல்ற சொல்லு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. எதனால நீ கேமரா கிட்ட போய் பேச போற அப்படின்னும் போது எனக்கு பிரச்சனை என்னன்னா, இப்ப வெளியே இருக்கவங்க எல்லாரும் வந்து சொல்லும் போது எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா, என் ஃபேன்ஸ் அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க, எனக்கு அந்த மாதிரி நடந்திருக்காதுன்ற மாதிரி எனக்கு நம்பிக்கை இருக்கு. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு ரீதியில வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லும் போது எனக்கு உறுத்தாதா, எனக்கு ஃபீல் ஆகாதா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா வந்து வர்ஷினி வந்து சொன்னா அவளுக்கு ஒரு மாதிரி ஆச்சுன்னு சொன்னா ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நேத்து வந்து சாச்சனா வந்து சொல்லியிருக்காங்க. சாச்சனா என்ன சொன்னாங்கன்னு உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது. சாச்சனா எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி நேற்று எபிசோட்ல சொன்னாங்க, நான் வீடியோல சொல்லிட்டேன். அந்த ஒரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து எனக்கு ஏதோ ஒரு ரீதியில பாதிக்குது. ஏன் சிவாண்ணாக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டது, அந்த ஃபேமிலி கிமிலிக்கெல்லாம் பாதிப்பு போகும்போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு, எனக்கு எவ்வளவு பாதிக்குது அப்படின்றது எனக்கு தோணுது இல்ல. அப்ப வந்து அதே மாதிரி தானே அவங்களுக்கும் பாதிச்சிருக்கும், அந்த மாதிரி பண்ணியிருக்கோம், நான் போய் சாரி கேட்கறதுல என்ன தப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது எனக்கு அவங்க பண்ணி என் ஆடியன்ஸும் என் ஃப்ரெண்ட்ஸும் இந்த மாதிரி ஒருத்தரை புட் டவுன் பண்ணி மேலே வர்றதுக்கான முயற்சி பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், இதெல்லாம் நடந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா நீங்க சௌந்தர்யா இதுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் கிடையாதுன்னு நான் சொல்லிக்கிறேன். என்னன்னா உங்களுக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க, ஆனா அவங்க அந்த மாதிரி எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்றது உங்ககிட்ட இல்லை, புரியுதா? அது வந்து நான் ஜென்ரலைஸா சொல்றேன். ஓகே, ஒருத்தர் பிடிச்சதுன்னா அது ஒருத்தர் அவங்கள பத்தி யாராவது இன்னொருத்தர் போட்டவொடனே கண்டிப்பா யாராவது இருந்தாலும் அவுட் ஆகும். அதனுடைய ரெஸ்பான்ஸ் நீங்க உறுதியா என் ஃபேன்ஸ் இப்படி பண்ணிருக்க மாட்டாங்கன்னு நீங்க ஒரு இது கொடுக்குறீங்களே, அது மட்டும் கொடுக்க வேண்டான்றேன். ஏன்னா அது ஒரு பாயிண்ட்ல நீங்க வெளியே வந்து பார்க்கும்போது உங்களுக்கே அவுட் ஆகும் அப்படின்றதான் பாயிண்ட். அதுல வந்து தெளிவா சொல்லிடுறேன் நீங்க பாரு, நீ போய் சாரி கேட்கறதெல்லாம் அவசியமே கிடையாது. உனக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. உனக்கு தெரிஞ்சு நடந்தா பரவாயில்ல, தெரியாம நடக்கிற விஷயத்துக்கு நீ போய் ஒரு இது எடுக்க தேவையில்ல. நீ அது ஒரு ரெஸ்பான்ஸ் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீ ஃப்ரீயா விடு. நீ உனக்கு அவங்களுக்கு பாதிக்கப்பட்டதுன்னு தெரிஞ்சா அவங்க கிட்ட போய் பர்சனலா போய் சாரி கேட்டியா? இவங்க கிட்ட போய் சாரி கேட்டியா? யாரு வர்ஷினி கிட்ட போய் பர்சனலா போய் சாரி கேட்டியா? ஆனா வர்ஷினி கிட்ட இன்னொரு கொஸ்டின் இருக்கு. வர்ஷினி அங்க போஸ்ட்ல என்ன போட்டா, ட்வீட்ல என்ன போட்டா, எதனால அப்படி நடந்துச்சுன்னு நமக்கு தெரிஞ்சிடல. தெரியாம நீ போய் சாரி கேட்கிற, சரி சாரி கேட்ட. இன்னொரு பக்கம் இவங்க கிட்ட போய் யார் ஃபேட்மேனுக்குள்ளேயும் விஷ்ணுக்குள்ளேயும் வந்து வாணி போன்னு ஒரு சண்டை நடந்துச்சு. அதை டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் சௌந்தர்யாக்கு தெரியாது. ஆனா இது வந்து சாரி நடந்துச்சு அப்படின்றத ஓப்பனா உடச்சு விட்டாங்க இல்லையா, போயிட்டு சொல்லிட்டார். அதுக்கும் எனக்கு நீ வா போன்னு சொன்னது எனக்கு வருத்தமா இருந்துச்சு, அதனால நான் போய் சாரி கேட்டேன் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு மேல நீ கிளாரிட்டி கொடுக்க வேண்டாம். அதுக்கான கிளாரிட்டி நேற்று வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி சார் ஏதோ ஒன்று கொடுத்துட்டார். அதை பேஸ் பண்ணிட்டு நீ என்ன பண்ணணும்னு யோசி. சாரி கேட்டல, அந்த பர்டிகுலர் நபர் கிட்ட போய் சாரி கேட்டல, இதுக்கு போயிட்டு நீ டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதோ டீட்டெயில் விரிவாக்கம் கொடுக்கறதோ இது எதுவுமே அவசியமற்றது. நீ கேமை பாரு, கேமை விளையாட்டு போ, அவ்வளவுதான் நான் சொல்றேன். எதா இருந்தாலும் இன்னும் ஒரு வாரம் தானே, அதை போய் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு. அவங்க கேமரா கிட்ட பேசணும்னு நினைச்சாங்க, அதை பேசாம அப்படியே எண்டு கார்டு போட்டாச்சு. ஆனா எனக்கு என்னன்னா அவங்க வந்து அதை அவங்க ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்க முடியாது. பட் அவங்களோட ஃபேன்ஸ் பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா எல்லார் ஃபேன்ஸ்லயும் ஒரு சில நபர்கள் இப்படி இருக்கத்தான் செய்யறாங்க. இந்த மாதிரி நெகட்டிவா பண்றது இந்த மாதிரிலாம் பண்றாங்க. ஆனா ஒரு இதுல வந்து கொஞ்சம் நிறைய நடந்திருக்கு. அவங்க சொரிப்பா சொல்றாங்க, ஃபேமிலி கேம்ல நான் அபியூஸ் பண்ண மாட்டாங்க, என் ஃபேன்ஸை நம்புறாங்க. அதை நோக்கி ஃபாலோ பண்ணி இவங்க இப்படி ஃபீல் பண்றாங்களேன்ற மாதிரி எல்லாருமே அதை பார்த்துட்டு அவங்க ஃபேன்ஸா இருக்கட்டும் அவங்க ஃபாலோவர்ஸா இருக்கட்டும் இதை ஃபாலோ பண்ணா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். இப்போ பிக் பாஸ் லைவ்ல சௌந்தர்யா விசஸ் சுனிதாவோட சண்டை வருது. அது என்னன்றதை நான் பார்த்துட்டு அடுத்த வீடியோல வரேன் கைஸ். Bye bye.